சென்னை கானாத்தூரில் பெண்களை இளைஞர்கள் காரில் துரத்திய விவகாரத்தில் புதிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், பெண்களை இளைஞர்கள் துரத்திய சம்பவம் தொடர்பாக புதிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதில் என்ன காட்சிகள் பதிவாகியுள்ளன? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கானத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் 4 பெண்கள் 2 ஆண்கள் என 6 பேர் பயணித்த காரை திமுக கொடி கட்டிய கார் ஒன்றும் இன்னொரு கார் விரட்டியதும் அதனால் அதிர்ச்சி அடைந்த பெண்கள் தங்களை பின்தொடர்ந்து துரத்திய கார்களை செல்போன் வீடியோவாக எடுத்தனர். அந்த வீடியோ காட்சியானது இணையத்தில் வைரலானது. பின்னர் அதை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட போது பின்புதான் இது பல்வேறு அரசு கட்சிகளும் எதிர்கட்சிகளும் இது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக கானத்தூர் காவல் நிலையத்தில் பெண்கள் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி மற்றும் அந்த வீடியோ ஆதாரங்களை வைத்து அடிப்படையில் விசாரித்தனர். விசாரணையில் கிழக்கு தாம்பரத்தை சேர்ந்த சந்துரு என்பவர் தான் திமுக கொடி கட்டி காரில் தன்னுடைய நண்பர்களுடன் பெண்கள் பயணித்த காரை துரத்தியது தெரிய வந்தது. இதையடுத்து சந்துரு அவரின் நண்பர் சந்தோஷ் உட்பட காரில் பயணம் செய்த மாணவர்கள் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தற்போது ஒரு சிசிடிவி காட்சியானது தற்போது இணையத்தில் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த சிசிடிவி காட்சியில் அந்த பெண்கள் வந்த காரை கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் வரை பெண்கள் துரத்திய காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. பெண்கள் தப்பிக்க முயன்ற போதும் சாலையை வழிமறித்து கார் நிறுத்தப்படும் காட்சிகள் தற்போது கிடைத்திருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெண்கள் துரத்திய விவகாரம் தொடர்பாக 5 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இந்த சிசிடிவி காட்சியானது ஒரு முக்கிய ஆதாரமாக கருதப்படுவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ECRஇல் காரில் சென்ற பெண்களை காரில் துரத்திய நபர்கள் புதிய சிசிடிவி காட்சிகள் மூலமாகவும் தற்போது விசாரணையானது நடைபெற்று இருக்கிறது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரை இந்த துரத்திய இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்துக் கொண்டு விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.